அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளை நாம் படித்து பார்த்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை நம்முடைய வாழ்நாளில் எப்படி கொண்டு வருவது என்று முயற்சித்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற ஹதீஸு புகாரில் ஆறாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹுதைஃபா இப்னு அல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, பலமான செய்தியாகவும் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை நாம் பார்க்கும் பொழுது துஆ என்று சொல்லக்கூடிய, பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதை நம்ம வந்து ஆய்வு செய்து பார்த்தோம்னா ஒரு நாள் முழுவதுமே அவங்க துஆ செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்களோ என்று தோன்றுகிற அளவிற்கு ஏராளமான துஆக்கள் இருக்கிறது. குர்ஆன் ஓதினார்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஃபுல்லாக முழு நாளுமே குர்ஆன் ஓதிக்கிட்டே இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. எந்த விஷயத்தை ரசூலுல்லாஹ் பற்றி ஆய்வு செஞ்சு பார்த்தாலும் அந்த செயலை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்களோன்னு தோன்ற அளவிற்கு அதிகமாக இருக்கிறது. அது ஒரு பரக்கத்தை அவங்களுக்கு நல்லா கொடுத்துருக்குறான். அதே மாதிரி தான் துவாவை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வகையாக துவாவுடைய செட்டப் இருக்கிறது. துவாக்களில் எப்படி இருக்குது? ஒன்று, செயல்கள் செய்கிற போது செய்கிற துவாக்கள் ஒன்று, ஒரு வகை. ஒரு செயலை செய்கிறோம்னாக்கா அப்போ செய்கிற துவா ஒரு வகையானது அது. இன்னொன்று, ஒரு நேரத்தை அடைந்து விட்டால் அந்த நேரத்திற்கு தோதுவாக செய்கிற துவாக்கள். இப்படி ரெண்டு வகையாக துவாக்களை பிரிச்சிடலாம் நம்ம ரசூலுல்லாஹ் செஞ்ச துவாக்களை பார்த்தீங்கன்னா. அந்த வகையில் தான் போன வாரம் நம்ம ஒரு பாடம் நடத்தும்போது தூங்குவதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும்னு சொல்லும்போது கடைசியாக முடிச்சிருந்தோம். ஆமன்து பி கிதாபி கல்லதி அன்சல்த வபி நபி கல்லதி அர்சல்தங்கிற துவாவோடு முடிச்சிருந்தோம். என்ன அர்த்தம் அதுக்கு? நான் தூங்க செல்லுகிறேன், இறுதியாக என்னுடைய வார்த்தை அல்லாஹுவை, அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த அல் குர்ஆனை நான் நம்புகிறேன், அதற்கு பிறகு அந்த அல் குர்ஆனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து அந்த அல் குர்ஆனுக்கு விளக்க உரியாக வாழ்ந்து காண்பித்து இருந்தார்கள் இறுதி நபியாக, அவர்களையும் நம்புகிறேன் என்ற வார்த்தையை நம்ம சொல்லிட்டு படுத்திருக்கிறோம். படுக்க படுத்தாச்சு. இப்போ கடைசி வார்த்தை அதுதான். அதுக்கு பிறகு காலையில் எழுந்த உடனே செய்ய வேண்டிய துவாவை சொல்லி கொடுத்தாங்க. அடுத்ததாக நைட்டு படுத்தாச்சு, காலையில் என்ன இந்த ஹதீஸில் தான் வருது. என்ன சொல்கிறோம் நம்ம எல்லாரும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹியானா பாதமா அமாத்தானா வ இலஹின் நுஷூர். இது சொல்லணும். இந்த வார்த்தை என்ன செய்யணும்? மனப்பாடம் செய்து இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் சொல்லணும். சொல்கிறதோட மாத்திரம் இல்லாமல் அதுக்குள்ளே உள்ள அர்த்தம் என்னான்னு பார்த்துடணும். ஒரு லைட்டாக இந்த கருத்து என்னன்னு பார்த்துட்டோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் இன்வால்வ் ஆகிடுவோம் நம்ம அதில். காலையில் ஏஞ்சி பெட்டில் உட்கார்ந்த உடனே வேறு வேலை செய்யாமல் அல்ஹம்துலில்லாஹ், முதல் வார்த்தை என்ன இருக்குது? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன காரணத்தினால அல்ஹம்துலில்லாஹ்? ஒரு காரணம் வேணுமில்ல. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்னாக்கா என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வருது அஹியானா, அவன் எனக்கு உயிர் தந்திருக்கிறான். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம் நம்ம ஏஞ்சிட்டு? அவன் எனக்கு உயிர் தந்திருக்கிறான், அதனால் அவனுக்கு எல்லா புகழும். பாதாமா அமாத்தனா, நான் இறந்து இருந்தேன், மௌத்தாகி இருந்தேன் நைட்டு முழுவதும், அதனால் இலகின் நுசூர், அவன்கிட்ட தான் போக போகிறேன். இப்போ பாருங்க, படுக்க முன்னாடி சொன்ன வார்த்தை என்னது? அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த அல் குர்ஆனை நம்புகிறேன், அதற்கு விளக்க உரையாக வந்த ரசூலை நம்புகிறேன் சொல்லிட்டு படுத்தாச்சு. ஏந்திரிச்ச உடனே சொல்றது என்னது? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான், அவன் தான் எனக்கு உயிர் தந்திருக்கிறான், நான் நைட்டு வந்து மௌத்தாகி இருந்தேன், திருப்பி அவன்கிட்ட போக போகிறேன். ஏன் இந்த இந்த வார்த்தையை சொல்லிட்டு எந்திரிக்க சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாக்கா, அல்லாஹ் வந்து குர்ஆனில் இதே கேள்வியை கேட்கிறான். இந்த ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ்ன்னு நம்ம பிரித்து பார்க்க வேண்டியதில்லை எப்பயுமே. குர்ஆனுடைய ஒரு ஆயத்து இந்த ஹதீஸோடு அப்படியே நூறு சதவீதம் ஒத்து போகிறது. அல்லாஹ் கேட்குறான் கேள்வி, கைஃப தக்ஃபுரூன பில்லா குன்தும் அம்வாத்தன் ஃபஅஹியாக்கும் சும்ம இமீத்துக்கும் சும்ம யுஹிக்கும் சும்ம இலைஹி துர்ஜவுன். அப்படியே டிட்டோவாக இந்த வார்த்தை அப்படியே ஹதீஸில் வருது. அந்த குர்ஆன் உள்ள வார்த்தை என்ன சொல்கிறாங்க? எப்படிப்பா நீங்கள் அல்லாஹ்வை வந்து மறுக்கிறீங்க? நீங்கள்லாம் வந்து ஆரம்ப ஸ்டேஜ் உங்களுக்கு என்ன அது? நம்ம எல்லாருக்கும் ஆரம்ப ஸ்டேஜ் வந்து மௌத்து தான். மௌத்தாகி இருந்த நம்மளைத்தான் அல்லாஹ் வந்து உயிர் கொடுத்துருக்கிறான். உயிர் கொடுத்த பிறகு உயிரோடு இருக்க போகிறோமா? திருப்பி மௌத்தாக்குமா? திருப்பி மௌத்தாக்கி அவன்கிட்ட போக போகிறோம். ஒரு ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட் முக்கியமான ஒரு கொள்கை வந்து அல்லாஹ் கேள்வியாக கேட்குற அதே விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்த உடனே சொல்ல சொல்கிறாங்க.
காலையில் எழுந்தோடனே நம்மகிட்ட ஒரு கொள்கை ஒன்று வந்துடுது, ஒரு அக்கீதா என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை. என்ன கொள்கை அது? எனக்கு உயிர் தந்தவன் அல்லாஹ், நான் மௌத்தாகி கிடந்தேன், வாழ போகிறேன் அந்த உலகத்தில் கிடையாது, அவன்கிட்ட போக போகிறேன். ஜஸ்ட்டு பார்த்தா ரெண்டு வார்த்தை மாதிரி இருக்குது, உள்ளடக்கத்தை பார்த்தா இதுதான் நம்முடைய கொள்கையே. இதுதான் நம்முடைய முஸ்லீம் என்று சொன்னால் நம்முடைய கொள்கை என்னது? எனக்கு உயிர் தந்தவன் அவன் அல்லாஹ், நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் மௌத்தா போவேன், மௌத்தா போன பிறகு வேறு இடத்துக்கு நான் போக போகிறேன், அங்கே கேள்வி கணக்கெல்லாம் இருக்குது, அங்கே போய் நிற்க போகிறேன், அங்கே பதில் சொல்ல போகிறேன், நம்ம கொள்கை. இதை எழுந்திரிச்ச உடனே சொல்லிட்டது காரணத்தினால அல்லாஹ் அருள் புரிவான் அந்த அவங்களுக்கு மாத்திரம். யார் யாரெல்லாம் எழுந்த உடனே இதை சொல்லிவிடுகிறார்களோ அவருக்கு என்ன அருள் புரிவான்? உள்ளத்தின் அடித்தளத்தில் இந்த கொள்கைக்கு கொள்கைக்கு ரீதியாகவே அல்லாஹ் வாழ வைத்து விடுவான் அவங்கள. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல சொன்னாங்க, எழுந்திரிச்ச உடனே நீங்கள் மட்டும் போயிடாதீங்க, உங்கள் வேலையை பார்த்துடாதீங்க, வேலையை பார்க்காம இந்த வார்த்தையை சொல்லுங்கள். முதல்ல வார்த்தையை சொல்ல சில பேர்களுக்கு சகாபாக்கள் சில பேர் படிப்பறிவு இல்லாமல் வந்தாங்க. சில வார்த்தையை ரசூலா கற்றுக் கொடுப்பாங்க. கற்றுக் கொடுக்கும்போது காட்டு அரபிகள் வந்து அந்த ஆரம்ப காலத்துல இந்த வார்த்தைலாம் வராது அவங்களுக்கு. அப்போ என்ன செஞ்சாங்க, என்ன சொல்லுவாங்க, எனக்கு வார்த்தை வர மாட்டாங்க சொல்ல, என்ன செய்யறது? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, சுப்ஹானல்லாஹ் சொல்லு. ஏந்திரிச்ச உடனே முதல் வார்த்தை என்னதான் இருக்கணும்? முதல் வார்த்தை அல்லாஹ்வுடைய பெயராக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய பெயர் சொன்ன பிறகு அவன் என்னை படைத்திருக்கிறான் என்ற எண்ணம் அவனுக்கு எப்போ வரும்? அவன் எனக்கு உயிர் தந்திருக்கான்னு அர்த்தம். அவன் தான் என்னை படைத்திருக்கிறான், அவன் இந்த இன்றைக்கு வாழ வைத்திருக்கிறான். இன்றைக்கி தேதி வந்து ஜனவரி பதினாலுன்னு சொன்னாக்கா இன்றைக்கி காலைல நம்ம எழுஞ்சிருக்கிறோம், அடுத்தது தூங்க போகிறோம். தூங்குறதுங்கிறது ஒரு சின்ன மவுத்து, அதுக்கு பிறகு எந்திரிக்க போகிறோம். எந்திரிச்சா தான் உண்டு. அல்லாஹ் உயிரை கொடுத்தால் எந்திரிப்போம், இல்லை என்றால் நம்ம ரெடியாக இருந்துக்க வேண்டியது தான். இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு மூணு வார்த்தையிலேயே ஒரு மனிதனுக்கு தேவையான ஆரம்ப எண்ணத்தை மிக தெளிவாக சொல்லிடுறாங்க. அது சொல்லட்டு அந்த கருத்தை விளங்கிட்டோம்னாக்கா நம்ம அதற்கு தோதுவாக நம்முடைய வாழ்க்கை அமைக்க ஆரம்பிச்சிருவோம். நம்பர் ஒன்று, என்ன ப்ராஃபிட் அதில், என்ன லா என்ன லாபம் நம்மளுக்கு? உயிர் இருக்குது, அல்லாஹ் தந்திருக்கிறான், நான் வாழ போகிறேன், அவன்கிட்ட போக போகிறேன். அப்போ இந்த கான்செப்ட் வந்து மனசுக்குள்ளே வந்துருச்சுனாக்கா நம்முடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகிட்டே இருக்கும். நம்ம போடுகிற ப்ரோக்ராம்ஸ் பெருசு பெருசாக போடுவோம் சில நேரங்களில், நான் அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன், அப்படியா இப்படியான்னு சொல்லி. அதெல்லாம் என்ன ஆகிடும்? நான் தான் போக போகிறேனப்பா, எனக்கு தேவையானது வந்து அல்லாஹ் எனக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்கிறான், மறைவான மறைவாக எனக்கு எல்லாமே தருகிறான், அவன்கிட்ட போக போகிறேன், எனக்கு எதுக்கு இவ்வளோ குழப்பம்னு சொல்லி நம்முடைய மனநிலையை மாறிடும். துவாவின் மூலமாக மனநிலை மாறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பல இடங்களில் பதிவு செய்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் துவா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? சில பேர் துவான்னு சொன்னால் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்னா ரொம்ப நமக்கும் அல்லாவுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். டிஸ்டன்ஸ்னா தூரம் அதிகம் நினச்சிட்டு இருக்கோம். தூரம் இல்லைங்கிற அல்லாஹ் லக்கத ஹலக்கனல் இன்சான நாலமு மா துவஸ்விசுபிகி நஃப்சுஹு.
நஹுனா அக்கரபி இலைஹி மின் ஹபிலில் வரீது. குர்ஆன் வசனம் இதெல்லாம் நான் நான் சொல்கிறதெல்லாம். நான் தான் மனுஷனை படைச்சிருக்கிறேன், நான் அறிவேன் அவன் உள்ளத்தின் அடித்தளத்தில் அந்த ஒரு பேசுகிறப்ப நம்ம உள்ளத்தில் ஏதாவது நம்மளுக்குள்ளே பேசிக்கணும். சில நேரத்தில் நம்மளுக்குள்ளே பேசுறதுன்னா, உதாரணமாக நான் இப்போ மகரிப் தொழுதுட்டு இருக்கேன், மகரிப் தொழுதாச்சு, இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ நம்ம இஷாக்கு வரணும், இதை அறிபவன் அவன். நான் உள்ளத்தில் தான் நினச்சேன். அந்த நினைக்கிற நினைப்பை அறிந்து கொண்டு அதுக்கு அந்த அளவுக்கு நு நுணுக்கமாக நம்மோடு அவன் நம்ம நம்மை கண்காணிக்கிறான்னு வச்சுக்கணும். அல்லாஹ் எங்கே இருக்கிறான்னு கேட்டால் அரிசுக்கு மேலே ஏழு வானத்து மேலே இருக்கிறான். கண்காணிக்கிற விஷயத்தில் கழுத்து பக்கத்தில் உயிர் நரம்பு ஓடுதில்லை, அது அதை விட இன்னும் அருகாமையில் இருக்கிறான். இந்த சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளக்க முடியாத அருகாமை இது. இந்த அக்கரபு என்ற வார்த்தைக்கு அரபி இலக்கணத்தில் யாருமே அர்த்தம் சொல்ல முடியாது. அக்கரபுன்னு ஒரு வார்த்தை வரும் இந்த, இந்த குர்ஆன் வசனத்தில். கரீபுன்னு சொன்னால் கிட்டன்னு சொல்லுவாங்க, அருகாமையிலிருந்து. அதை வந்து டேப் வச்சு அளந்துட முடியாது இந்த அக்கரபுங்கிற வார்த்தைக்கு மாத்திரம். அது அது இன்ச்சா சென்டிமீட்டரா அல்லது மில்லி மீட்டரா டெசிமீட்டரா, அது டெசிமீட்டரில் உள்ள இன்னொரு டெசிமீட்டரா யாரும் அளக்க முடியாது. அந்த அளவுக்கு அக்கரபு என்ற வார்த்தை என்பது அது சும்மா மொழிபெயர்க்க முடியும், மிக மிக அருகாமையில் இருக்கிறான்னு சொல்லி. அப்போ உள்ளத்தில் ஏற்படுகிற எண்ணத்தை அறியக்கூடியவன். அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் துவா செய்வதாக இருந்தால் உள்ளத்தின் அடித்தளத்தில் சவுண்டு இல்லாமல் செய்யுங்க. ஒரு தடவை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் வந்து போருக்கு போகும்போது ஒரு ஒரு வாதியை கடக்கிறார்கள். அங்கே வந்து சஹாபாக்கள் எப்போதுமே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு கொஞ்சம் சவுண்டாக போட்டுடுறாங்க, ஸ்டாப் பண்ணுறாங்க. போருக்கு போகிற நேரம் அது. போருக்கு போகிற நேரத்தில் கண்டுக்காம தானே போகணும். எதிரியை தாக்கும் போது கொள்கையை முரண்படுது. அங்கே ரசூல் நிப்பாட்டு எல்லாம் நின்று, ஏன் அல்லாஹ் அக்பர் கத்துற எப்படி? உங்கள் அல்லாஹ் வந்து நான் செவிடனா அவன்? இப்போ சைலண்டாக சொல்லு. என்ன சொல்லு? சைலண்டாக உனக்கு தெரிஞ்சு சொன்னால் கூட போதும், சொல்ல வெளியே சொல்ல வேண்டியதில்லை, அல்லாஹ் நினச்சிக்க போதும். அதனால தான் நம்ம செய்கிற துவாக்கள் திக்ருகள் எல்லாமே அல்லாஹ் செவிமடுக்கிறான். நினைப்பதே செவிமடுக்கக்கூடியவன் வாயால் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அந்த அளவுக்கு மிக அருகாமையில் இருக்கிறான். ஆனால் துவாக்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக தெரிகிற எந்த செயலும் செய்யக்கூடாது. ஆனால் இதுக்கு மாற்றமாக சில பேர்கள் சில விஷயத்தை சமுதாயத்தில் போட்டு வச்சிருக்கிறாங்க. கையில் வந்து ஒரு மணியை வச்சுக்கிட்டு இப்படி எண்ணிட்டு போகிறது, ரோட்டுக்கு போகும்போதெல்லாம் தள்ளிக்கிட்டே போகிறது, உட்காந்த இடத்துல உட்காந்துருக்கிறது, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த மணியை எண்ணிக்கிட்டே இருக்கு, நூறு சொல்கிறேன் இரநூறு சொல்கிறேன்னு சொல்லி, இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா காட்டுகிற வேலையாக ஆகிடும். நான் திக்ரு செய்கிறேன் என்பது யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லையே. அதுக்கப்புறம் திக்ரு மஜ்லிஸ் என்று சொல்லிக்கொண்டு மிகப்பெரிய ஹா ஹூன்னு கற்றுக்கிற கூட்டம்லாம் இருக்குது. காரணம் என்னவென்று சொன்னால், இது போன்ற ஆயத்துகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த அறிவுரைகளையும் குர்ஆன் ஹதீஸோடு மிக்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட சொல்லலை. நாங்கள் திக்ரு தான் சொல்ல, இதை போய் எங்கே சொல்கிறீங்க அப்படி அப்படி கேட்கக்கூடிய ஆள்லாம் இருக்கிறாங்க. ஏங்க நீங்கள் கையில் வச்சுட்டு எண்ணிட்டு போகிறீங்கன்னு கேளுங்களேன். நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, உங்கள் வீடுகளோடு உட்காந்துருப்பாங்க பெரியவங்க. அந்த காலத்து பெரியவங்களாம் என்ன செய்வாங்க, ஒரு பாசி மணி மாதிரி கையில் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துருவாங்க. சுபான்ல சொல்ல போகிறேன் சுபான சொல்ல போகிறேன்னு. நீ எண்ணி சொல்லணும்னா ஒன்றும் கிடையாது இங்கே ஒன்றும் எண்ணி சொல்கிற அளவுக்கு அவன் என்ன சாதாரண அவனா அல்ல. எண்ணில் அடங்காத அருள் கொடை அவன் கொடுத்துருக்கிறான். அவன் என்ன எண்ணி ஏன் சொல்ல போகிற, நூறாக சொல்லுமா நீ சொல்லிட்டே இரு.
அதுக்கப்புறம் அல்லாஹ் பதிவு செய்கிறான், எதுக்கூறு நல்லாக கியாமன் வ கூதன் அலா ஜுனூபிஹிம் எத்தஃபக்கரூன ஃபி ஹல்கி சமாவாத்தி வல்ல. அல்லாஹ் சொல்கிறான், திக்ரு என்பது நடந்து கொண்டு செய்யலாம், உட்கார்ந்து கொண்டு செய்யலாம், படுத்து கொண்டு செய்யலாம். எல்லா நேரத்திலும் மனசோடு பேசுகிற ஒரு ஒரு விஷயத்தை அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்படுத்தும் பொழுது அதற்கான கூலி பதிவு செய்து கொண்டே இருக்கிறது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக. திக்ரு செய்து கொண்டே நடந்து போகலாம் எங்கே வேணாலும், பேசிக்கிட்டே கூட திக்ரு செய்ய சொல்கிற பேச்சுக்கு பேசிக்கிட்டே கூட அந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தை வந்து பக்குவப்படுத்த சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல்ல முதல்ல சொல்லிக் கொடுத்தது சஹாபாக்களுக்கு என்னது, உங்களுடைய உள்ளம் வந்து திக்ரால் நினைய வேண்டும், நினைப்பால் அல்லாஹ்வுடைய நினைப்பால் நினைய வேண்டும் சொல்லிட்டு பல திக்ருகளை சொல்லிக் கொடுத்தாங்க. அதுதான் இந்த டைம் சொன்னாலும் ஆரம்பத்தில் ஒரு நேரங்கள், இரவு நேரங்களில் செய்கிற துவாக்கள், பகல் நேரங்களில் செய்கிற துவாக்கள், சூரியன் உதயமான பிறகு செய்கிற துவாக்கள், ப அந்த பஸ்ஸில் ஏறினா துவா, சைக்கிளில் ஏறினா துவா, வாகனத்தில் ஏறினா துவா, வீட்டை விட்டு வெளியே வந்தால் துவா, பாத்ரூமில் போனால் துவா, வெளியே வந்தால் துவா. ஏன் நம்மை வந்து முழுவதுமாக இந்த மனித இனத்தை அல்லாஹ்வோடு இணைக்கின்ற பணியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறாங்க. அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டான், பது குருவனி அது குருக்கும் வஸ்குருவனி வலா தக்ஃபுருன்னு சொல்லியாச்சு. என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைப்பேன். என்ன எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு வந்து என்ன செய்யாதீங்க, மாறு செய்யாதீர்கள், என்னை நிரா நிராகரிக்காதீர்கள் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். அதுக்கு விளக்கமாக அந்த ஆயத்துக்கு விளக்கம் தான் ரசூலுல்லாஹ்வுடைய இவ்வளோ பெரிய புக்கு இருக்குது, துவா புக்கு. அதை படித்தோம்னா தெரியுது ரசூலுல்லாஹ் துவா செஞ்சுட்டே இருப்பாங்களோ அப்படிங்கிற அளவிற்கு எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு செயலிலும் அல்லாஹ்வை விட்டு தூரமாக ஆகவில்லை என்பது நமக்கு வந்து இந்த துவா மூலமாக புரிகிறது. சரி, அதில் கொஞ்சம் மெனக்கிட்டு நம்ம படித்து தான் ஆகணும். மெனக்கிட்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம்ம வந்து அதை படிக்கணும். வார்த்தைகள் வரும், நம்ம அதை பக்கம் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து இன்னும் கிட்ட போகல. இதெல்லாம் இது இதெல்லாம் என்ன படிச்சுக்கிட்டு வேறு படிப்பு நம்மளுக்கு இருக்கு இல்லையா? அவன் தான் துண்டியில் போட்டு வச்சுருக்கிறான், துண்டியில் போட்டு மொத்தமாக பிடிச்சி இழுத்துட்டான் நம்ம எல்லாத்தையுமே. ஏன்னா படிப்பதற்கு லாயக்காது, சும்மா இது பொழுதுபோக்கு மாதிரி ஆகிடுச்சு. அதனால் நம்ம தான் விழிப்புணர்வாக இருக்கணும். துவா துவாவை மூலமாகத்தான் அல் அல்லாஹ்வுடைய நெருக்கம் இன்னும் அதிகமாக வரும். அதை வந்து நம்ம இஷ்டத்துக்கு செய்யாமல் நமக்கு வழிகாட்டி வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த வார்த்தைகளை குறைஞ்சபட்சம் சொல்லி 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 பார்த்து அந்த டைம் வரும்போது நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு ஒரு இனம் புரியாத ஈமானிய பலம் நம்ம உள்ளத்தில் வந்து அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்வோட பேர் சொன்னால் தான் கொடுப்பான். அது நீ இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விளங்கி சொல்லியிருந்தீங்கன்னா ஓகே. சில பேர் வந்து வார்த்தை தெரியும், அது என்ன சொல்கிறோன்னு சில பேருக்கு இப்போ தெரியாது. வார்த்தை தெரியும் ரொம்ப பேர்களுக்கு. இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கான்னு நம்ம யோசித்து பார்க்கும்போது தான் தெரியும், ஓஹோ இவ்வளோ இவ்வளோ அடிப்படையை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குர்ஆனோடு சேர்த்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. நான் சொன்னல அந்த ஒரு ஆயத்து சொன்னேன் இல்லையா, கைஃப தக்ஃபுரு தக்ஃபுருன பில்லா குன்தும் அம்வாத்தம் ஃபஹியாக்கும் சும்மா யுமீத்துக்கும் சும்மா யுஹியக்கும் சும்மா இலைக்கும், அதே டெட்டோ அப்படி இந்த வார்த்தை இருக்குது. அது நல்லா என்ன கேள்வி கேட்குறான்னாக்கா, ஏன்ப்பா நீ நிராகரிக்கிற, நான் தான் மௌத்தாவிலேருந்து உன்னை படைச்சு வச்சிருக்கிறேன், நீ வாழ விட்டுருக்கிறேன், திருப்பி என்கிட்ட தானே வரப்போகிற, எப்படி என்னை வந்து நீ வந்து நிராகரிக்கிறேன்னு கேள்வி கேட்குறான். அப்படியே இந்த வார்த்தை இங்கே வருது. நைட்டு தூங்க போனேன், மௌத்தாகி கிடந்தேன், காலைல இருந்து உயிர் பிரிச்சுக்கிறான், வாழ்ந்துட்டு இருக்கிறேன், திருப்பி அவன்கிட்ட போக போகிறேன். இது கொலைக்கெல்லாம் நம்ம உள்ளத்தில் வரும் பொழுது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்முடைய மனதில் வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை அமைந்து விடும். வாழ்க்கை அமைந்து விடும். வெளிப்புற விஷயங்கள் வந்து நம்மளை வந்து தாக்க ஆரம்பிக்காது. வெளிப்பட வெளிப்படையாக இருக்க ஆடம்பரங்கள் இதெல்லாம் வந்து என்ன செய்யாது, உலக ரீதியான ஒரு கான்செப்ட் உள்ளத்துக்கு வந்துடும். கான்செப்ட் வந்த பிறகு அது நம்மளுக்கு பெருசாகப்படாது. ஏன் பெருசாகப்படாது? நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் அதை பார்த்து நான் மயங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். ரெண்டாவது விட்டுட்டு போக போகிறோம் இல்லையா, விட்டுட்டு போகும்போது என்ன, அவன் அடிச்சுக்க சந்ததி அடிச்சுக்க போகிறான், நீ எவ்வளோ சம்பாதிச்சு வச்சா முடியும், அந்த எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். இந்த கான்செப்ட் உள்ளத்தில் வரும்போது தான் அது வரும், இல்லைனாக்கா வர சான்ஸ் கம்மியாக தான் இருக்கும். அப்போ இபாதத்தோடு சேர்ந்த துவாக்கள், அது விளங்கி செய்கிற விஷயங்கள், இவைகள் நம்மை மௌத்து வரை முழுமையாக அந்த அல்லாஹ்வின் பாதையில் இருப்பதற்கு அது உதவி செய்யும். அல்லாஹ் அதை செவி செவிமடித்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால நம்ம நினைப்பை வந்து அவன் செவியாக இருக்கிறான்னு முதல்ல நம்ம நினச்சிக்கணும். நினைப்பை செவியாக இருக்கிறான். அப்போ உள்ளத்தில் கூட ஒரு ஒரு தப்பாக நினச்சிடக்கூடாது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், உள்ளத்தில் கூட அப்போ என்னென்ன கேர்ஃபுல்லாக இருக்கிறோம் பாருங்க. நம்ம வெளிப்படையாக பேசுகிறது இன்னொன்று, சில பேர் உள்ளத்தில் கூட கொஞ்சம் தப்பாக நினச்சி வச்சுருப்போம், அதுக்கும் அங்கே பார்த்து பேச பார்த்து நினைக்க வேண்டியிருக்கு. அப்போ எவ்வளோ படிப்பினை வருது பாருங்கள். இந்த படிப்பினைகளை வந்து நம்ம நம்ம பெறும் பொழுது உள்ளம் வந்து கிளியராக ஆகிவிடும். அப்படியே தப்பாக நினச்ச கூட உடனே அசபில் சொல்லிடுவோம், தப்பாக நினச்சிட்டேன்னு சொல்லி. ஏன் பதிவாகுதுல நம்மளுக்கு? போன போன வாரம் பார்த்தோம் இல்லையா, போன வாரம் பத்து மணி பாடத்தில் குரான் பாடத்தில் படித்தோம். குல்ல இன்சானின் அல்சம்னாகு தாயரகு உனக்கு கழுத்தில் ஒரு விஷயம் இருக்குது, அது பதிவாகுது, நினைப்பையும் பதிவாக்குது. அதுக்காக தான் அல்லாஹ் சொன்னால் இன்ன பாதல் தன்னை சுமுன், சில நினைப்புகள் கூட அவர்களுக்கு என்ன ஆகிடும், தப்பாக மாறிடும். அதனால் நினைக்கிறதையும் பார்த்து நினைங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு நிறைய இடங்கள் அல்லாஹ் சொல்றான், இன்ன அல்லாஹ் யாலமுல் ஜஹரவமா யக்ஃபா. நீ உள்ளத்தில் ஒரு மூலையில் ஒளிச்சு வச்சிருக்கிற விஷயத்தையும் அறிவான், வெளிப்படையாக பேசுகிற வார்த்தையும் அறிவான். எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இருக்கு பாருங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம ஏதோ ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு, இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்து தான் நம்ம நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை சந்திக்க போகணும். இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்தால் சந்திக்க போகணும். இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க முடியுமா? இருக்க முடியும். நம்ம தானே தீர்மானிக்கணும். நம்முடைய விஷயத்தை வேற ஆள் என்ன இருக்க தீர்மானிக்க போகிறோம், நம்ம தான் தீர்மானிக்கணும். நான் எப்படி எந்திரிச்சுக்கணும், நான் எப்படி துவா செய்யணும், நான் எப்படி வாழணும், எனக்கு என்ன நல்லா கொடுத்து நம்ம தான் தீர்மானிக்கணும். அப்போ நம்மை பற்றி நம்மை தீர்மானிக்கவில்லை என்று சொன்னால் அடுத்தவன் எனக்குள்ள நுழையிறதுக்கு இதை செட் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. செட் ஆகணும், செட் ஆகணும், மஸ்ட்டு கண்டிப்பாக செட் ஆகும்போது தான் அதனுடைய அந்த டேஸ்ட் நம்மளுக்கு புரியும். டேஸ்ட்னா அந்த சுவை ஒன்று இருக்குது மார்க்கத்தில், சுவை அந்த அந்த சுவை புரியும் பொழுது அந்த ஈமானுடைய ஹலாவத்துன்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய சுவை தெரிய ஆரம்பித்து விட்டால் பாக்கி எல்லாமே நம்மளுக்கு சாப்டர் வந்து ஈஸியாகிடும். அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நம்ம மௌத்தை நோக்கி போகிற பயணம் ஆகிவிடும். அப்போ அல்லாஹ்வை நினைவு நினைவு கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த வார்த்தைகளை முடியுமானால் மனப்பாடம் செய்து கொண்டு, முடியவில்லை என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் கருத்தையாவது மனப்பாடம் பண்ணிக்கொண்டு அது அதை நடைமுறைப்படுத்தும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய உலக வாழ்க்கையும் கபருடைய வாழ்க்கையும் அல்லாஹ்விடம் நிற்கிற வாழ்க்கையும் கரெக்டாக இருக்கும். வல்ல ரஹ்மான் அந்த பாதையை விட்டு நம்மை தூரமாக்காமல் இருக்க வேண்டும். அதற்காக அதிகமாக நாம் அந்த அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். மௌத்து வரை இதே நிலைமையில் இருந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு நம்மால் முடிந்த நல்ல பணிகளை செய்து கொண்டு வாழ்ந்து அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் தந்த அருள்புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.